திருச்சிற்றம்பலம். திரு உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திருவுந்தியார் இன்னைக்கு 43வது பாடல். காயத்துள் மெய்ஞ்ஞான கள் உண்ண மாட்டாதே மாயக்கள் உண்டார் என்று உந்தி பர வறட்டு பசுக்கள் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, காயம் அப்படிங்கிறது உடம்பு. இந்த உடம்புக்குள்ளார ஒரு அற்புதமான ஒரு பொருள் இருக்கு. அதுதான் நம்ம இறைவன் ஈசன். நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த பொருளை நம்ம வெளியில முதல்ல நம்மளுக்கு காட்டுறாரு. ஏன்னா உள்ளார இருக்கிற பொருள் இருக்கக்கூடிய சிவம் அவர் நம்மளை செலுத்துறதுனாலதான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். அவரே நம்மளோட பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அதாவது நம்ம அறிவால ஒரு விஷயத்த இன்னைக்கு இத சாப்பிடலாம், இன்னைக்கு இத செய்யலாம், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உணவை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சா கூட அந்த ஒரு சிந்தனையை நமக்கு கொடுப்பவர் ஈசன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எங்க இருக்காரு? நமக்கு உள்ளார இருக்காரு. நம்ம ஒவ்வொருவரோடையும் பேசுறதும் பழகிறதும் ஒன்றை தெரிந்து கொள்வதும், தெரிந்து கொள்றது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது இல்லையா? அனைத்தையும் விளங்க செய்யக்கூடியவன் நமது ஈசன். அந்த அந்த ஆன்மா, ஒரு ஆன்மா அப்படிங்கிறது தனித்துவமானது. ஆனா அந்த தனித்துவமான ஒவ்வொரு ஆன்மாவையும் தொழிற்படுத்தி அதை செயல்படுத்தி கொண்டிருப்பவன் ஈசன். அவன் காயத்துக்கு உள்ளார இருக்கிறான். அப்படி உள்ளார இருக்கிற நானு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் புரிய வச்சுட்டா அந்த ஆன்மா எப்படி இருக்கும்னா சுதந்திரம் பெற்றும். அதை புரிய வைக்கிறதுக்காக அவன் என்ன பண்றான்னா, வெளியில இருந்து நம்மள ஒரு பிரபஞ்சத்தை கொடுத்து, ஒரு மாயா விஷயங்களை கொடுத்து நம்மளை வந்து செயல்படுத்தி அந்த செயலின் வழியாக நம்மளை எப்படியாவது புரிய வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவன் உடனாகவும் வேறாகவும் இருக்கிறான். அதனால முக்கியமா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய அவன் உயிருக்குள் உயிராக இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் வந்து ஞான நிலையில இருந்த மாணிக்க வாசக பெருமான் வந்து இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் அப்படின்னு ஒரு பாடல் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அத மாதிரி என் உடம்பே வீடாக கோயிலாக அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதாவது அவனுக்கு வந்து ஊன் உடம்பே கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் வந்து நம்ம ஔவையார் பாட்டியும் சொல்லியிருப்பாங்க இல்லையா, என் சித்தத்துள் சிவம் சிவலிங்கம் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளையும் சொல்லியிருப்பாங்க.
என் சிந்தையே ஊராக கொண்டாய் உவந்து அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நமக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்வதற்காக வெளியே காட்டி அதன் பின்னாடி நமக்கு உள்ள உணரச் செய்கிறார் அப்படிங்கிறது. அப்ப இப்ப இதுல சிவபெருமான நம்ம உள்ளுக்குள்ள உணர்றதுக்கு நமக்கு என்ன தேவை? இந்த மெய்ஞானம் அப்படிங்கிறது வேணும். அந்த மெய்ஞானத்தை நாம இப்ப மெய்ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா உண்மை ஞானம். உண்மை ஞானம்னா அழியாத பொருளை பற்றி கொள்வது பற்றின ஒரு அறிவை நாம பெற்றுக்கொள்வதுதான் மெய்ஞானம். அழியாத பொருள் அப்படிங்கிறது சிவம். இந்த சிவத்தை நாம் பற்றி நின்றால் நமக்கு துன்பம் இல்லை அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு உள்ளார இருக்கக்கூடிய அந்த பொருளோட ஒன்றி இருந்தா ஒரு அமிர்தம் நமக்கு, இந்த உயிருக்கு ஒரு அமிர்தம் சுரந்து அந்த அமிர்த நிலை என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு பிறவா பெருநிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த அமிர்தத்தை இவங்க இங்க கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை இரண்டு விதமாவும் சொல்லலாம். மெய்ஞான கள் அப்படிங்கும் பொழுது இந்த மெய்ஞானிகள் அப்படிங்கிறத நம்ம சிவஞானம் ஆகிய அருளமுதம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். மெய்ஞான கள் அப்படிங்கிறது வந்து இங்க திருவடி ஞானம் ஆகிய அருள் அமுதம். இந்த அருள் அமுதத்தை உண்டு விட்டால் அவர்களுக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மத்ததெல்லாம் சிரிப்பா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அவங்களுக்கு வந்து நம்ம பட்டினத்தார் கதைகள்ல பார்த்திருக்கோம். அவர் வந்து பெரிய பணக்காரரா இருந்தாரு. அப்புறம் திடீர்னு அவரு ஞானம் மெய்ஞானம் கிடைச்ச உடனே அவர் எல்லாத்தையும் திறந்துட்டார். அப்ப அந்த நாட்டோட அரசன் வந்தப்ப கூட அவருக்கு அது வந்து பொருட்டாவே தெரியல. ஏன்னா அவருக்கு அந்த அரசனோட பதவி கூட அவருக்கு சின்னதா இருந்துச்சு. அப்படி அந்த மெய்ஞான கள் உண்ண மாட்டா. அப்படியான அந்த மெய்ஞான கல்ல, அதாவது திருவடி ஞானமாகிய அந்த அருளமுதத்தை ஒரு உயிர் பருக விரும்பவும் இல்லை, பருகவும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பருகாமல் இருந்ததுன்னா அது என்ன பண்ணுது? மாயக்கள் உண்டார் என்று உந்தி பெற. மாயமும் ஒரு கல். இப்ப நம்ம ஒண்ணுத்துல விருப்பம் கொண்டோம்னா அந்த விருப்பத்துக்குள்ளாரே சுத்திட்டு இருப்போம். இப்ப எதை நோக்கி ஓடுகிறோமோ அதையே நம்ம வந்து விடாம புடிச்சுக்கிட்டு அதுக்குள்ள உழன்று கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அதாவது நம்ம வந்து ஒரு தொழில் ரீதியாகவோ ஏதோ ஒண்ணு ஒரு நோக்கத்துல எல்லாரும் ஓடிட்டு இருப்போம். அப்படியான அந்த ஓட்டத்துக்கு வந்து காரணம் வந்து அந்த மாயக்கல். அந்த மாயக்கல் இப்ப நீங்க அவங்கள்ட்ட போயிட்டு இன்னைக்கு நீங்க இந்த கடவுளை இன்னைக்கு சாமி கும்பிடுங்கன்னா, ஆமா அவர் தான் வந்து என் வேலையை செஞ்சு கொடுக்க போறாரா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலா உண்மையாலுமே அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறது அவரு தான். அது அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நேரத்தையும் வீணடிக்க தேவையில்லை. எப்ப உணர்த்தணுமோ அவரு காட்டி உணர்த்தி எல்லாத்தையும் செஞ்சுடுவார். அதனால நம்மளோட கடமை என்னன்னா நம்மள சரியாக்கி கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியது மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொருக்குள்ளேயும் அவர் இருந்து ஒவ்வொருத்தவங்களையும் அவங்கள டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா நம்ம என்ன செய்யணுங்கிறத பத்தி தான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப வந்து இந்த மாயக்கள் உண்டார், அவங்க வந்து இப்ப சொல்லுவோம், இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஏன் அவங்களுக்கு புரியலன்னா அவங்க மாயக்கள் உண்டு கொண்டு இருக்கிறாங்க. அது முடிஞ்சு அது ஒரு கட்டத்துல அதுவும் திகட்டி, அதுக்கப்புறமா திகட்டினதுக்கு அப்புறமா இவரு தன்னை காட்டி மெய்ஞானத்தை ஒவ்வொரு உயிருக்கும் கண்டிப்பா கொடுக்கதான் போறாரு. ஏன்னா ஒரு நோக்கமே வந்து எல்லாரையுமே கடத்தேத்துறது தான். அதனால அவரு எத்தனை வருஷம் ஃபெயில் ஆனாலும் ஒரு ஸ்கூல்ல இருந்து பசங்களை வெளில அனுப்ப மாட்டாங்கங்கிற மாதிரி எத்தனை பிறவி எடுத்தாலும் நமக்கு வந்து பிறவிகளை கொடுத்துக்கிட்டே சலிக்காம கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நமக்கு எப்ப சலிச்சு போகுதோ அது வரைக்கும் சலிக்காம பிறவிகளை கொடுத்து அவங்கள ஒரு வழி ஆக்கி அவங்களுக்கு கடைசியா மெய்ஞானத்தோட சிந்தனைக்கு வர்ற வரைக்கும் பிறவிகளை கொடுத்து அவங்கள கடை தேத்துனதுக்கு அப்புறம்தான் வந்து விடுவார். இது அவர் கொன்றை வேந்தன், எல்லாரையுமே அவர் கடை தேத்துறது அவரோட நோக்கம், அதனால செஞ்சிடுவார். இப்ப வந்து மூணாவது லைன்ல என்ன சொல்றாருன்னா, வரட்டு பசுக்கள் என்று உந்திப்பற. இப்ப இந்த மாயக்கல் உண்டவங்கள்ட்ட இருந்து மாயக்கல் உண்டவங்களை இங்க எப்படி ஊமைப்படுத்துறாங்கன்னா, வரட்டு பசுக்கள், அதாவது பால் சொரியாத பசுக்கள், இரக்கம் இல்லாத உயிர். அதாவது இரக்கம் அப்படின்னா உயிர் இரக்கம் அப்படிங்கிறது என்னன்னா இறைவன் மீதான ஒரு அன்பு. அந்த அன்பு வரும் பொழுது அந்த உயிர்களுக்கு பல நன்மைகள் செய்வதற்கு அந்த இறை சக்தி அந்த ஆன்மாவை பயன்படுத்தும். இப்ப நம்ம திருவாசகம் போன்ற ஒரு உருக்கமான ஒரு நூலை நமக்கு மாணிக்கவாசகர் மூலம் கொடுத்தாரு சிவபெருமான். சிவபெருமான் தான் கொடுக்கிறார், ஆனா மாணிக்கவாசகர் வழியா கொடுக்கிறார். ஏன்னா அவருக்கு அந்த இரக்கம், அந்த மெய்ஞான கல்ல அவர் உண்டு விட்டார். அதனால அவர் மூலமா இப்படி ஒரு அற்புதமான நூலை நமக்கு கொடுக்க முடியுது. நம்ம இந்த மாதிரி மெய்ஞான கல் உண்டவர்களிடம் மட்டும்தான் நமக்கு அது பெற முடியும். இல்லாதவங்க வரட்டு பசுக்கள்ங்கிறார். அவங்க வீடு, அவங்க பிள்ளைங்க, அவங்க வாழ்க்கைன்னு வாழ்ந்தா அதால ஒரு பிரயோஜனமும் இல்ல. அந்த பசுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா பால் சொரியல அப்படின்னா அது எந்த விதத்துலயும் பயன் இல்லைங்கிற மாதிரி அந்த உயிரால யாருக்கும் பயன் இல்லை அப்படிங்கிறத இந்த பாட்டு தெளிவா சொல்றாங்க. இந்த பாட்டை இன்னொரு முறை சொல்லிடுறேன். காயத்துள் மெய்ஞான கள்ளுண்ண மாட்டாதே மாயக்கள் உண்டார் என்று உந்தி பர வரட்டு பசுக்கள் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.